நம்ம சேனல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சில சமயத்தில் வாழ்க்கையில நடக்கிற சில கசப்பான தருணங்களால உண்மையிலேயே மனசுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி நம்ம மேலேயே நமக்கு ஒரு நம்பிக்கையை வர செய்யுது அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்தில் அனிதா பரமேஸ்வரன் அப்படின்ற ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு ஒருத்தங்க இருக்கிறாங்க பரமேஸ்வரன் ஒரு ஆட்டோ டிரைவர் அனிதா எட்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு அனிதாவுடைய அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே படிச்சுக்கிட்டு இருக்காங்க அனிதாவோட அக்கா பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு பதினோராவது வகுப்பில் ஃபர்ஸ்ட்டு குரூப்பை தேர்வு செய்கிறாங்க கட்டண தொகை அதிகமாக அங்கே கேட்கும்போது எப்படி எப்படியோ அங்கேயும் இங்கேயும் பணத்தை புரட்டி அவங்க தொகையை கட்டிடுறாங்க அதே மாதிரி அனிதாவோட அக்கா நல்லபடியா படிக்கிறாங்க அனிதாவும் அதே ஸ்கூல்ல சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போய் அங்க சேர போறாங்க அப்போ போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை இன்னுமே கொஞ்சம் கட்டணம் அதிகமாக கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க ஃபீஸ் அதிகமாக கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கொஞ்சம் மனசு விட்டு போச்சு அக்காவுக்கே அவ்வளோ தூரம் காசு புரட்டி குரட்டி கட்டினாங்க நமக்கு எப்படா கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனிதாவுக்கு ஒரே கவலை இருந்தாலும் என்ன பண்ணுறது வேற இல்லையே அந்த ஸ்கூல்ல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிதாவுக்கு ரொம்ப நாள் ஆசை அக்கா படிக்கிற அதே ஸ்கூல்ல நம்மளும் சேர்ந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு அனிதாவுடைய அப்பா பரமேஸ்வரன் அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவரால் சேர்க்கவே முடியும் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர்கிட்ட போய் உதவி ஒண்ணு கேட்கிறாரு ஏன்னா பரமேஸ்வரனோட ஆட்டோல அந்த ஸ்கூல்ல வாத்தியாராக வேலை செய்யற ஒருத்தர் அவருடைய ஆட்டோல தினமும் வர்றது வழக்கம் அப்படி பழக்கத்துல அந்த டிரைவர் பரமேஸ்வரன் போய் என் பொண்ணுக்கு உங்க பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு வேணும் நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன் கடைசியில் முடியாதுன்னு சொல்றாங்க கட்டணம் அதிகமா கட்ட சொல்றாங்க நீங்க தான் இதுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு சரி நம்ம தினமும் பயணம் செய்யற ஆட்டோ தானே நம்ம ஏதாவது உதவி செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு என் பேரை சொல்லுங்க நான் சொன்னதா அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அவர் உங்களுக்கு உதவி செய்வார் ஏன்னா அவர் தான் இப்போ துணை தலைமை ஆசிரியராக இருக்கிறாரு அதனால உங்களுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் ஒன்று எழுதி தருவாரு அந்த கடிதத்தை தலை தலைமை ஆசிரியர்கிட்ட போயிட்டு கொடுத்தா ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை க கட்டி நீங்கள் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதே மாதிரியே அனிதாவும் அனிதாவோட அப்பாவும் ரெண்டு பேரும் போய் அந்த ஆசிரியர்கிட்ட போய் சொல்கிறாங்க அந்த தலைமை ஆசிரியர் ஏற இறங்க பார்க்குறாரு ஆட்டோ டிரைவரா இருந்துக்கிட்டு இந்த ஆளுக்கு எதுக்கு இல்லாம ஏற்கனவே ஒரு பொண்ணை வரையா படிக்க வச்சுட்டு இப்போ வரைய இன்னொரு பொண்ணை வரையா படிக்க வச்சுட்டு நம்மளையும் சிம்பாரிசுகள் எடுத்து எடுத்து சொல்றாரு இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு நம்மகிட்ட ரெக்கமெண்ட்னு சொல்லிட்டு யாரையாவது அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்கா அந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மனைவிக்கிட்டே இருக்காரு அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எவ்வளோ பணம் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஒரு குறிப்பிட்ட தொகையை பரமேஸ்வரன் சொல்கிறாரு அதுக்கப்புறம் அவரு உன்னால் இப்போ இவ்வளோ பணம் தான் கட்ட முடியுமா என்ன எவ்வளோ கட்ட முடியும்னு சொல்லி சொல்லு இந்த பணத்துக்கே கட்ட முடியலன்னு வந்து நிற்கிறேன் வேற ஸ்கூல்லலாம் போய் பாரு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கன்னு நீயே ஆட்டோ ஆட்டோ ஓட்டுற அப்புறம் எதுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் இதில் இன்னொரு பொண்ணையும் இதே ஸ்கூலில் வேறையா படிக்க வைக்கிற ம் என்னமோ போ இந்த ஒரு தடவை மட்டும்தான் லெட்டர் தருவேன் மூணாயிரம் கம்மி பண்ணிக்க சொல்கிறேன் மீதி பணத்தை நீ எப்படியாவது கட்டிடு அதெல்லாம் ஏன் பொறுப்பு கிடையாது சரியா வேற ஏதாவது வந்து ஒரு தோணில்ல மரியாதையா குறைவாக பேசி அந்த ஒரு கடிதத்தையும் வந்து எழுதி தந்துடுறாரு அந்த துணை தலைமை ஆசிரியரு அதுக்கப்புறம் தான் பொண்ணு கிட்ட பரமேஸ்வரன் சொல்கிறாரு அவர் சொன்னதெல்லாம் நீ எதையும் மனசில் வச்சிக்காதம்மா உனக்கு எப்படி பறிக்க விருப்பமோ நீ அப்படியே படி நீ இதெல்லாம் கண்டுக்காத காசு இல்லாதவங்களும் இந்த உலகம் இப்படிதான் நடத்தும் அதுவும் ஆட்டோ ஓட்டுற நம்மளை மாதிரி ஆளுங்களையெல்லாம் ஏதோ கொல குத்தம் செய்கிறவங்க மாதிரி எப்பயும் ஒயின் ஷாப் முன்னாடி குடிச்சிட்டு இருக்கிறவங்க மாதிரி தான் பார்ப்பாங்க ஒரு சில பேர் செய்கிற தப்பால் எல்லா ஆட்டோக்காரங்களுக்கும் கெட்ட பேர் தான் நீ இதெல்லாம் மனசில் வச்சிக்காம நீ நல்லா படிக்கணும் சரியா நீ நல்லபடியாக படித்து நல்ல வேலையில் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அனிதாவுக்கு அர்த்தம் திருத்தமாக சொல்கிறாரு அதுக்கப்புறமா ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து படித்து முடிச்சிடுறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இறுதி இறுதி கடைசி எக்ஸாம் வந்து நடக்க போகுது அந்த பப்ளிக் எக்ஸாம் நடக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவோட அக்கா வந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரியில் சேர வேண்டிய தருணம் வந்துருச்சு அதனால மறுபடியும் அதே பணப் பிரச்சனை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிச்சு அவங்க அக்கா மைக்ரோ பயாலஜி குறிப்பாக தேர்வு செஞ்சதால் அப்போது பணம் அதிகமாக கேட்டாங்க மறுபடியும் அந்த ஆசிரியர்கிட்ட போய் இப்போ நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணாவது பிரிவான வணிக வேலை வந்து சே தேர்வு செஞ்சுக்கிட்டாங்க அனிதா எல்லா பிரிவு மாணவர்களையும் பப்ளிக் எக்ஸாமுக்காக ஒரே கட்டடத்தில் வச்சு பா பாடம் நடத்திட்டு இருந்தாங்க அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்போது ஆசிரியர் ஒருத்தர் பீரியட் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் வர வேண்டியது வரவே இல்லை ஏதோ ஒரு வேலையா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரேன்னு சொல்லி சொன்னதால அன்னைக்கு அந்த அனிதாவோட வகுப்புல இருந்த எல்லா மாணவர்களும் பயங்கரமா சத்தம் போட்டு விளாண்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க ஆசிரியர் வர லேட் ஆகுங்கிறதால அடக்கவே முடியல ரெண்டு வகுப்பு தள்ளி துணை தலைமை ஆசிரியர் நடத்திட்டு இருந்தாரு அதுவும் அனிதாவோட அப்பாவுக்கு ரெக்கமெண்ட் கடிதம் கொடுத்தாருல்லையே அவர் தான் என்ன ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு கம்பு எடுத்துக்கிட்டு அனிதாவோட வகுப்புக்குள்ள நுழையிறாரு நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா ஏ எல்லார் நிமிஷங்க எல்லாரும் நிறுத்த ஏன் வந்து இந்த மாதிரி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாரு அப்பதான் அனிதாவையும் பாக்குறாரு முறைச்சு பார்த்துட்டு அப்படியே எழுந்திருச்சு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி நிக்க வைக்கிறாரு அப்புறம் எழுந்திருச்சு நின்ன உடனே அனிதாவை பயங்கரமா திட்டுறாரு என்ன நீ வந்து எப்படி சேர்ந்தன்னு சொல்லிட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா நீ வேணா மறந்துருக்கலாம் நான் எதையும் மறக்க மாட்டேன் வந்த வழியெல்லாம் மேடம்க்கு மறந்து போச்சோ ஞாபகப்படுத்துட்டா ஒழுங்காக படிக்காம தேர்ட் குரூப்ல வந்து உக்காந்துக்கிட்டு இதில் உனக்கு பேச்சு வேற வாயை மூடிட்டு இருக்கணும் இல்லை வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடியும் அனிதாவை பயங்கரமாக அவமானப்படுத்திட்டு அங்கேருந்து போயிடுறாரு எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவை பயங்கரமாக கிண்டல் செஞ்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க என்ன ஒன்னை மட்டும் வந்து திட்டுறாரு எல்லா பிள்ளைங்களும் தானே கத்தினாங்க அதுக்கே உன்னை மட்டும் திட்டுறாரு இதில் என்னமோ நினைவு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சுட்டி காட்டுறாரு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அனிதாவை வந்து கிண்டல் பண்றாங்க அப்போ அனிதா வந்து கண் கலங்கி நிக்கிறாங்க நம்ம அப்பா சிபாரிசு கடத வாங்கி உள்ள நம்மளை படிக்க வச்சதால தானே இந்த வாத்தியார் இப்படி திட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடமும் முடிஞ்சிருச்சு அப்புறம் அங்கிருந்து போயிடுறாங்க அடுத்த நாள் எக்ஸாமும் ஆரம்பிச்சிருச்சு நல்லபடியா படிச்சு முடிக்கிறா அனிதா பன்னெண்டாம் வகுப்பு பாஸும் பண்ணிடுறா அதுக்கப்புறம் நல்லபடியா ஒரு காலேஜ்லயும் போய் சேர்ந்துடுறா அனிதா அப்புறம் அங்க மூணு வருஷம் நல்லபடியா வந்து படிச்சு முடிச்சிடுறா அப்புறம் ஒரு கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் சேர்ந்துடுறா அங்க ஃபர்ஸ்ட் அனிதாவுக்கு வந்து ரிசப்ஷன்ல வேலை கொடுக்குறாங்க ரிசப்ஷன் வேலை அப்படின்றதால வர்றவங்க போறவங்க எல்லாத்தையும் சிரிச்சு வரவேற்கணும் அந்த ஒரு வேலை தான் அதை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தா அனிதா அப்புறம் அவங்க மேனேஜர் பார்த்தாரு அனிதா நல்லபடியா ஒர்க் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அனிதாவை கூப்பிட்டு தனியா பேசுறாரு ஏமா நீ நல்லபடியா ஒர்க் பண்ற உனக்கு இங்க ரிசப்ஷன் வேலை தான் பிடிக்குமா இல்ல வேற ஏதாவது வேலை செய்யணுமா உனக்கு வேணா அக்கௌண்ட்ஸ் குரூப்ல வந்து நான் வேலை தரேன் ஏன்னா நீ அக்கௌண்ட்ஸ் தானே படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா அனிதாவுக்கு அக்கௌண்ட்ஸ் குரூப்பில் வந்து வேலைக்கு கொடுத்துட்றாங்க அப்புறம் அனிதா அப்படியே மெல்ல வந்து படிச்சுக்கிட்டே இருக்கா அதுக்கப்புறமா இந்த துணை தலைமை ஆசிரியர் அதாவது வந்து பரமேஸ்வரனுக்கு வந்து ரெக்கமெண்ட் கொடுத்தார் அந்த துணை தலைமை ஆசிரியர் இப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கை பள்ளி வாழ்க்கையிலே வந்து போயிட்டே இருக்குது ஒரு அஞ்சாறு வருஷம் கடிச்சு முடிஞ்சிருது அப்போது வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு பள்ளியோடைய ஒரு முக்கியமான நாள் டிஸ்ட்ரிக் ஆபி எஜுகேஷனல் ஆஃபீஸர் வரான் அதாவது டிஇஓ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியில் எல்லா மாணவர்களையும் தயார் செஞ்சு வச்சுருந்தாங்க உடற்கல்வி ஆசிரியர் அப்புறம் ஓவிய ஆசிரியர் அப்புறம் எல்லா ஆசிரியர்களையும் தயார் செஞ்சு வச்சுட்டு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பாங்க எங்கெங்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியல ரெடியாக நின்று வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா பள்ளியுமே வந்து தயாராக இருக்குது மணி பத்தாகுது அப்போது ஆரன் சத்தத்தோட டிஸ்டிக் கல எஜுகேஷனல் ஆஃபீஸர் வந்து காரில் வந்து வராங்க அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு திறக்கப்படுது உள்ள கார் வந்த உடனே தலை ஆசிரியர் ஓடி வராரு அந்த டிஇஒா வரவேற்கிறதுக்காக அப்புறம் அடுத்த நிமிஷமே காரை திறந்துட்டு இறங்குறத பாத்த அடுத்த நிமிஷம் நம்ம துணை தலைமை ஆசிரியர் வாயடிச்சு போய் நிற்கிறாரு ஏன்னா எந்த மாணவியை பயங்கரமா திட்டி அவமானப்படுத்தி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தினாரோ அதே அனிதா தான் அங்க டிஇவா வந்து இறங்குறாங்க இவ்வளவு சின்ன வயசுல டிஇஓ ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணை தலைமை ஆசிரியருக்கு ஒரே அவமானமா போயிடுச்சு நம்ம இவ்வளவு பெரிய டிஇஓ ஆபீசர தான் திட்டி வச்சிருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவரான அசிங்கப்படுத்தணுமே அப்படின்ற அந்த நினைவுகள் எல்லாமே அந்த ஆசிரியருக்கு வந்து வந்து போகுது தான் படிச்ச அதே ஸ்கூலுக்கு திரும்பவும் வந்து நம்ம டிஓ இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு அனிதா செம்ம வெறித்தனமா படிச்சிருப்பாங்க போல அனிதா அவரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு சொன்ன இல்லையா இருந்து அக்கௌண்ட்ஸுக்கு மாறினாங்க அது மட்டும் இல்ல அனிதா ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலைக்கு எப்படியாவது சேர்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருந்தா இடையில வர்ற பப்ளிக் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டியு போஸ்டிங்க்கும் எக்ஸாம் எழுதுனாங்க திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அதுல செலக்ட்டும் ஆயிடுறாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேரடியா இந்த ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க இன்ஸ்பெக்ஷன் வந்த இடத்துல தன்னுடைய அந்த பழைய ரெக்கமெண்ட் ஆபீசரை பார்க்கறாங்க அதுக்கப்புறம் அந்த ஆபீசரை கூப்பிட்டு தனியாக பேசுறாங்க அப்பதான் வந்து அவர் சொல்றாரு ஏமா நான் உன்ன தப்பா நினச்சிட்டே மன்னிச்சிக்கோ உன்ன மட்டும் இல்ல நான் நிறைய பேத்த இந்த மாதிரி தான் நினைச்சுட்டு இருந்தேன் ஆட்டோ நினச்சிட்டேன் இன்றைக்கி நானே உன்னை கையெடுத்து கும்பிட வேண்டிய நிலைமை அதிகாரியா வந்துட்ட ஒரு பாடத்தை மட்டும் இதே இடத்துல இருக்க மாட்டாங்க இன்னும் மேலே உயர்வாங்க அப்படின்றதுக்கு நீ ஒரு சிதறந்த உதாரணமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அனிதாவுக்கு சல்யூட் வைக்கிறாரு நம்ம துணை தலைமை ஆசிரியர் அது வந்து ரெக்கண்ட் பண்ண அந்த துணை தலைமை ஆசிரியர் அவர் திட்டின அந்த எல்லா வார்த்தைகளையும் மறந்து போய் நீ இங்க எங்களுக்கு வந்து ஒரு ஆசை